இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Batumalai திருத்தலத்திற்கு அஜித்குமார் வருகை புரிந்தார். செப்பாங் அனைத்துலக கார் பந்தய தளத்தில் கார் பந்தய போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியில் கலந்து கொள்வதற்காக தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர் அஜித்குமார் மலேசியா வந்துள்ளார். நேற்று இரவு அவர் மலேசியா வந்தடைந்தார். இந்நிலையில் இன்று காலை அவர் பத்துமலை திருத்தலத்திற்கு வருகை புரிந்தார். ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா, அறங்காவலர் டத்தோ நா சிவக்குமார் ஆகியோரை அவர் சந்தித்தார். பிறகு கீழ்த்தளத்தில் அமைந்துள்ள விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனை செய்து மேல் குகைக்கு முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக சென்று வந்துள்ளார். DSK குழுமத்தின் தலைவர் டத்தோ சிவக்குமார் கண்ணா அவர்களும் உடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பில்லா 2 படப்பிடிப்பின் போது அஜித்குமார் பத்துமலைக்கு வருகை புரிந்தார். அதன் பின் அவர் மீண்டும் பத்துமலைக்கு வருகை புரிந்துள்ளார். இந்த நினைவுகளை அவர் தான்ஸ்ரீ நடராஜாவுடன் பகிர்ந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை நடைபெறவிருக்கும் திருக்கார்த்திகை திருவிழா குறித்து தான்ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா அவர்கள் கூறியதாவது:
எல்லோருக்கும் வணக்கம். நமது நாட்டில் ஒவ்வொரு மாதமும் இந்துக்களுக்கு விசேஷ நாட்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஒரு விழா நம்முடைய இந்து மதத்திலே இருக்கின்றது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையிலே நடக்கப் போகின்ற கார்த்திகை உபயம் எதிர்வரும் 3ஆம் தேதி மலேசியாவிலே கொண்டாடப்படவிருக்கின்றது. எல்லா ஆலயங்களிலும் சிறப்பான முறையிலே கொண்டாடுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கார்த்திகை உபயம் என்பது இந்தியாவிலே பெரிய அளவிலே அவர்கள் செய்கின்றார்கள். திருவண்ணாமலையில் இவையெல்லாம் வைத்து ஆக உச்சியிலே விளக்கை ஏற்றி ரொம்ப சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நம்முடைய நாட்டிலே இந்த கார்த்திகை அன்று பத்துமலை திருத்தலத்திலே இருக்கின்ற அனைத்து படிகளுக்கும் விளக்குகள் போடப்பட்டு, மேல் இருக்கின்ற படிகளுக்கும் விளக்குகள் போடப்பட்டு நாம் நம்முடைய திருவிழாவை இங்கு இந்த நாட்டிலே விளக்கேற்றி அனைத்து படிகளிலும் விளக்கேற்றி சிறப்பாக நடத்துகின்றோம். அதேபோல் மாரியம்மன் கோயிலையும் உபயக்காரர்கள் உபயோகித்து நடத்துகின்றார்கள். காலை மாலை பூஜையெல்லாம் 3 கோயில்களும் நடைபெறுகின்றன. அன்னதானம் வழங்குகின்றார்கள். அதேபோல் இரவு உணவு வழங்குகின்றார்கள். எங்கள் பக்தர்கள் அனைவரும் இந்த நல்ல நாளிலே கலந்து கொண்டு கார்த்திகை தீபத்தை உங்கள் வீட்டிலேயும் நீங்கள் ஏற்றி வைத்து இந்த கார்த்திகை திருவிழாவை சிறப்பாக நடத்தும்படி நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு பல நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நம்முடைய பத்துமலையிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், கலாச்சார மையம் ஒன்று நாம் கட்டியிருக்கின்றோம். அந்த கலாச்சார மையத்தில் ஒவ்வொரு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் தேவார வகுப்புகள், நாட்டிய நடனங்கள் எல்லாம் நடைபெற்று கற்றுக் கொடுக்கின்றார்கள். தேவாரம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். பாட்டு போட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணுறார்கள். நம்முடைய எங்களோடு சேர்ந்து இந்த அடிப்படையிலே ஒவ்வொரு வாரம் முழுவதும் சனி ஞாயிறு கிழமைகளில் இந்த இடத்தில் மாத்திரமல்ல, அங்கங்கும் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த மண்டபத்திலும் இப்பொழுது வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அங்கேயும் திருவாசகம், தேவாரம் போன்றவற்றையெல்லாம் நாங்கள் வெளியிடவிருக்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம். சமயத்துக்காக யாரிடமும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாட்டிலே சமயம் தழைத்து ஓங்க வேண்டும் என்பதற்காக தேவஸ்தானம் எல்லா வகையிலும் தன்னுடைய ஆற்றலை உளப்பூர்வமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு நீங்கள் எல்லோரும் வந்து ஆதரவு கொடுக்க வேண்டும். மேலும் நம்முடைய முருகன் நிறுவி இன்று இந்த ஆண்டோடு ஒரு 20 ஆண்டுகள் ஆகின்றது. கடந்த 10வது ஆண்டு நம்ம சிறப்பான முறையில் செய்தோம். அதேபோல் இந்த 10வது ஆண்டும் 1/1/26 வருகின்றது. அதற்காக அந்த கோயிலில் பராமரிப்பு வேலைகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முருகன் சிலைக்கு வர்ணம் பூசப்பட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சிறு சிறு ரிப்பேர்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த வர்ணம் பூசப்பட்டு அந்த 1ஆம் தேதி முதல் காலையிலிருந்து இரவு வரைக்கும் நிகழ்ச்சிகள், பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் தேவஸ்தானம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. அதில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி என்னவென்றால், பத்துமலையை பற்றி கந்தர் சஷ்டி கவசம் நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பத்துமலையை பற்றி, அதாவது நீங்கள் வந்து முதலாக கந்தர் கவசம் பாடுகின்றார்கள். அது வந்து திருச்செந்தூர் முருகனை ஒட்டி தயார் பண்ணது கந்தர் சஷ்டி கவசம். ஆனால் இந்த ஆண்டு பத்துமலை நாம் தேவஸ்தானம் பத்துமலை முருகன் கவசம் என்ற தலைப்பில் பாடலெல்லாம் தயார் செய்யப்பட்டு இப்போது அதெல்லாம் ஷூட்டிங்கெல்லாம் செய்யப்பட்டு வேலைகள் முடியும் தருவாயில் இருக்கின்றது. இனி பத்துமலை மலேசியாவிலே நம்முடைய முருகன் கவசம் வந்து இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். அதில் எந்த விதமான எந்த முருகனை பற்றி உள்ள கவசம், அதே டியூன், அதே இசை, அதே அடிப்படையில் திருமதி சிந்துஜா என்ற ஒரு அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பாடுகின்றார்கள். அதை நாங்கள் அவருக்குரிய பாட்டை ரெக்கார்ட் செய்து அதை இங்கு கொண்டு வந்து அந்த நாங்கள் இது 1ஆம் தேதி அந்த அதிலிருந்து ஆரம்பிப்போம். மற்றபடி நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கின்றன. அப்புறம் முடிந்தால் ஹெலிகாப்டர்லேருந்து பூ போடுவதற்குரிய ஏற்பாடு செய்கின்றோம். தமிழ்நாட்டிலேருந்து செந்தில்தாஸ் குழுவினருடைய இசை நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு வந்து நம்முடைய முருகனுக்கு வந்து வான வேடிக்கையெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பன்னீர் அபிஷேக மக்கள் வந்து எளிதாக வந்து பன்னீர் ஊற்றி செல்வதற்கு அவர்களுக்கெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது 1/1 அந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கின்றது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.